சுந்தர் பிரீத்திக்கு பணத்தை கொடுக்க என்ன வேணா பண்ணலான்னு முடிவெடுத்தான். அதனால ஒருத்தர் பேங்க்ல பணம் ட்ராப் பண்ணிட்டு வெளியே கொண்டு வரும்போது அவங்க பணத்தை பிடுங்கிக்கிட்டு திருட்டுத்தனம் பண்ணி அதில் போலீஸ்கிட்ட மாட்டிக்கிட்டான். போலீஸு சுந்தரை பிடிச்சி ஜெயிலில் போட்டாங்க. திருடனை பிடிச்சவங்க எல்லாரும் சுந்தரை போட்டு நல்லா அடித்து அதுக்கப்புறம் போலீஸ் ஸ்டேஷன் கொண்டு வந்துட்டாங்க. அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட சுரேகா ஓடி போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்தா.
ஏங்க என்னங்க, எங்க என்ன ஆச்சு? நீங்க ஏன் போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கீங்க? உங்களை போலீஸ் அரெஸ்ட் பண்ணி லாக்அப்ல போட்டாங்கன்னு தெரிஞ்ச உடனே நான் எவ்வளவு பதறி போய் உங்களுக்காக ஓடி வந்திருக்கேன் தெரியுமா?
சுரேகா, என்னை மன்னிச்சிடு, என்னை எப்படியாச்சும் காப்பாத்திடு. நான் பணம் வேணும்னு யோசிக்காம ஒருத்தர் பேங்க்ல இருந்து பணம் கொண்டு வரப்ப அவங்க கிட்ட இருந்து திருடி இப்படி மாட்டிக்கிட்டு ஜெயில்ல இருக்கேன். சுரேகா, உன்னை நான் ஏத்துக்கிட்டு உன் கூட வாழலன்னு என்னை பழி வாங்கிடாத. ப்ளீஸ் என்னை எப்படியாச்சும் வெளியே கொண்டு வந்துரு.
ஏங்க என்னங்க, என்ன நீங்க தப்பா புரிஞ்சிட்டு இருக்கீங்க. நீங்க என்ன பண்ணாலும் நீங்க என்ன தாலி கட்ட புருஷன், அதனால உங்களை நான் அப்படிலாம் விட்டுட்டு போயிட மாட்டேங்க
அப்படின்னு சுரேகா சுந்தருக்கு தைரியம் சொன்னான். அப்ப அங்க இன்ஸ்பெக்டர் வந்தாரு.
ஏமா யார் மணி நேரா உள்ள வந்து லாக்அப்ல இருக்கிறவங்கிட்ட பேசிட்டு இருக்க? சார், அவர் என்னோட husband sir. Sir please sir, அவர் எப்படியாச்சும் வெளியே விட்டுருங்க சார். என்னது, உன் புருஷனை வெளியே விடணுமா? ஏமா உன் புருஷன் எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிருக்காரு தெரியுமா உனக்கு? ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் இல்லம்மா, ஐம்பது லட்ச ரூபாய் ஒருத்தர் கையில இருந்து புடுங்கிட்டு திருட்டுத்தனம் பண்ணி பார்த்திருக்காரு. அப்படிப்பட்டவரை சும்மா விட்டுற சொல்லி வந்து கேக்குற? சார், அவர் ஏதோ தெரியாத பண்ணிட்டாரு சார். அவரு திருடெல்லாம் இல்ல சார். அவர் நல்லா படிச்சுட்டு பெரிய ஆபீஸ்ல வேலை பார்க்கறாரு சார். அவர் என்னமோ தெரியாத பண்ணிட்டாரு சார். இனிமே அப்படிலாம் பண்ண மாட்டார் சார். என்னது தெரியாத பண்ணிட்டாரா? தெரியாத பண்ண அவர் என்ன பச்சை குழந்தையாமா? சார், இந்த ஒரு வாட்டி அவரை மன்னிச்சு விட்டுருங்க சார். இனிமேல் அந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ண மாட்டார் சார். சரிம்மா சரிம்மா, அவரை விடுறேன். அது உனக்காக தான். நீ இவ்வளோ கெஞ்சி கேட்குறியே அதுக்கு தான். ஆனா கொஞ்சம் பணம் செலவாகும், பரவாயில்லையா? சார் பரவாயில்ல சார், எவ்வளோ பணமா இருந்தாலும் பரவாயில்ல சார், நான் கட்டுறேன் சார். அவரை வெளியே விட்டா போதும் சார்.
அதுக்கப்புறம் போலீஸ் கே கேட்ட பணத்தை கட்டி சுரேகா சுந்தரை வெளியே கூட்டிட்டு வந்தா. சுந்தர் பணத்துக்காக அங்கங்க கேட்க ஆரம்பிச்சு பைத்தியம் மாதிரி திரியறத பார்த்த சுரேகாவால தாங்கவே முடியல.
இந்தாங்க இந்த சூட்கேஸை பிடிங்க, இதுல ஐம்பது லட்சம் பணம் இருக்கு.
என்ன நிஜமாவா சொல்ற? இந்த சூட்கேஸ்ல ஐம்பது லட்சம் பணம் இருக்கா?
ம் ஆமாங்க, இந்தாங்க பணத்தை பிடிங்க.
சுரேகா, இந்த சூட்கேஸ்ல நிஜமாலே ஐம்பது லட்சம் பணம் இருக்கா?
ம் ஆமாங்க. உங்களுக்கு இந்த பண தேவைக்கு தான் நீங்கள் இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணீங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு நான் வரும்போதே பணத்தோட தான் வந்தேன்.
ரொம்ப thanks Surekha, நீ ரொம்ப நல்லவ. இந்த பணத்தை கொண்டு போய் நான் பிரீத்தி கிட்ட கொடுத்தனா பிரீத்தி ரொம்ப சந்தோஷப்படுவா. அவ இந்த பணத்தை எனக்கு திருப்பி தரேன்னு சொல்லியிருக்கா. அவ என்கிட்ட கொடுத்த உடனே உனக்கு நான் உடனே இந்த பணத்தை உனக்கிட்ட கொடுத்துடுறேன்.
அப்படின்னு சந்தோஷமா சுரேகா கிட்ட இருந்து பணத்தை வாங்கிக்கிட்டு அங்கிருந்து கிளம்பிட்டான் சுந்தர். இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம்.